நீங்கள் தாயாகவும் சகோதரியாகவும் மகளாகவும் பார்த்து பழக வேண்டும் என்று விவேகானந்தர் மட்டுமல்ல, அது இந்த மண்ணினுடைய பண்பாடு,
பாரம்பரியமே அப்படிதான் வந்து கொண்டிருக்கிறது.
அப்படி வந்தது. அப்படி வந்ததனால் நீங்கள் அதை திரும்ப திரும்ப பிள்ளைகளிடம் கொடுத்து கொடுத்து, இப்போ நான் படிக்கிறேன், நீங்கள் படிக்கிறீர்கள், நம்மளாம் படிக்கிற காலத்தில் இவையெல்லாம் திரும்ப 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 நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கப்படுகிற நிலையில், ஓ, வாழ்க்கை என்பது இதுதான், ஒழுக்கம் என்பதுதான் உயர்வையும் உன்னதத்தையும் தரும், எனவே அறத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்ற நிலையில் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது.
சரி. ம்.
இன்றைய பிள்ளைகள் கெட்டு போயிருக்கிறார்கள் என்றால் பிள்ளைகள் மட்டும் நாம் குற்றத்திற்குரியவர்கள் இல்லை.
ம்.
இன்றைக்கு பெண்களை வந்து போகப்பொருளாக பார்ப்பதும் வல்லுறவு செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மிக மிருகத்தனமாக, அதாவது நீங்கள் சொன்னதுதான், 3 வயது சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து 80 வயது மூதாட்டி வரையில் இவன் பார்க்கிற பொழுதே இவன் வல்லுறவு கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் இவனை விட மோசமான மிருகம் உலகத்தில் வேறு எதுவாக இருக்க முடியும்?
இந்த சமூகமும் அதுக்குடன் மிருகத்தனமாக, மிருகங்கள் கூட இது போன்ற செயலை செய்யாது.
செய்யாது. அழகாக சொன்னீங்க.